வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மக்கிட்ட வந்து செடி வந்து நல்லா வளர்ப்போம். அந்த செடியை நிறைய உரங்களும் கொடுப்போம். ஆனாலுமே வந்து அந்த செடி ஒரு சில நேரம் வந்து வராது, அப்படியே இருக்கும். அந்த மாதிரி தான் என்கிட்டயும் ஒரு செடி இருக்குது. நானும் நிறைய ஏதாவது கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். ஆனால் இல்லை என்னன்னு தெரியல, அந்த செடி வந்து எனக்கு சரியாக காய்க்க மாட்டேங்குது. அப்புறம் தான் யோசித்தேன், நம்ம வந்து ஒரு சில சத்துக்கள் வந்து தேவைப்படும் அந்த செடிக்கு, நம்ம அதை கம்மியாக கொடுக்குறோமோ என்னமோ அப்படின்றதுனால நான் இப்போ சூப்பராக வந்து ஒரு 2-3 நாளாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதை தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன், இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்கிற செடி வந்து நான் அதை 2-3 நாளாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். ஆனால் ஓரளவுக்கு எனக்கு ரிசல்ட் தெரியுது. அதனால தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். வாங்க, நான் என்ன பண்ணுறேன்றதை பார்ப்போம். இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக அரிசி கழுவுன தண்ணி. நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண அரிசி கழுவுன தண்ணி. நம்ம வீட்டில் வந்து சாமிக்கு போடுவோம் இல்லைங்களா பூவு, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கு அடுத்து இங்கே பாருங்கள், வீட்டில் இன்றைக்கி நான் எனக்கு கிடைச்ச அந்த காய்கறி வேஸ்ட்டு கழிவுகளை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். இதை இந்த தண்ணி கூட கலந்துடலாம். இது உண்மையிலே வந்து ரொம்ப சூப்பராக வந்து நம்மளுக்கு இந்த காய்கறி கழிவு வந்து அவ்வளோ நல்ல செடிங்களுக்கு வேலை செய்யுதுங்க. அதாவது பிளாக் கோல்டுன்னே சொல்லுவாங்க செடிங்களுக்கு. அந்த அளவுக்கு இதில் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம வந்து இந்த காய்கறி கழிவை வந்து எல்லா முறையிலையும் நம்ம அப்படியே கூட டைரெக்டாக போட்டுடலாம், காஞ்சி அது அப்படியே உரமாயிரும். இல்லை நீங்கள் கம்போஸ்ட் ரெடி பண்ணியும் போடலாம், அதுலேயும் நல்ல சத்து இருக்குது. இப்படியும் வந்து நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி தண்ணியில் கலந்து நீங்கள் கொடுக்குறதுலையும் ரொம்ப நல்லாவே சத்து இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இது உடனே உடனே இந்த ஜூஸ் வந்து செடி வேர்களுக்கு வந்து இந்த ஜூஸ் உடனே போகிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கிது. அதனால் இந்த மெத்தடு தான் நான் அதிகமாக ஃபாலோ பண்ணுறேன். நிறைய அரைச்சி தான் நான் வந்து செடிங்களுக்கு கொடுக்குறேன். இப்போது இதை வந்து இதே அளவுக்கு இன்னொரு மடங்கு தண்ணி கலந்து நம்ம செடிங்களுக்கு ஊற்ற போகிறோம். இப்போ இதை ஃபுல்லாக கலந்துட்டேங்க. இதை வந்து நம்ம அப்படியே செடிகளுக்கு ஊற்றலாம். எந்த செடி நம்மளுக்கு வந்து காய்க்காமல் பூக்காமல் அப்படியே இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா அந்த செடிக்கு இந்த மாதிரி ஒரு ரெடி பண்ணி நீங்கள் ஊற்றிட்டு வாங்க, ரொம்ப நல்லா வேலை செய்யுது. இப்போது நான் அந்த செடியும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த லெமன் செடி வந்து ரொம்ப நாளாக எனக்கு காய்க்கவே இல்லைங்க, அப்படியே இருக்குது. என்னன்னு தெரியல. நானும் நிறைய உரங்களும் கொடுத்து தான் பார்க்குறேன். ஆனால் அதுக்கு என்ன குறிப்பாக தேவையோ அந்த மாதிரி சத்துக்கள் வந்து வரலன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி இருக்குது போல். இப்போ இதை வந்து நம்ம தொடர்ந்து கொடுக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா, இந்த இலை தழைலாம் பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப வாட்டமாக தெரிஞ்சுது. இப்போ வந்து ஒரு பச்சைத்தன்மை வந்து அதிகமாக பார்க்க முடியுது இலைகளில். அதுக்கப்புறம் நிறைய துளிர்கள் வந்து இதை கொடுக்கும்போது வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், துளிர்கள் வந்து அதிகமாக வந்துட்டுருக்குது. எல்லா கணுவுகள்லையும் நான் வந்து துளிர்களை பார்க்குறேன். இங்கே பாருங்கள், இது வந்து ரொம்ப நல்லாவே வேலை செய்யுதுங்க. அதனால தான் எனக்குமே வந்து ரொம்ப பரவாயில்ல, இவ்வளோ சூப்பராக 2-3 நாளில் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்குதே அப்படின்றதுனால தான் உங்களுக்குமே நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த செடிக்கு நம்ம ஊற்றி விடலாம். அதாவது மண்ணில் இருக்கக்கூடிய சத்து வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம செடி வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும். அதனால அந்த மண்ணை வந்து திரும்பவும் நம்ம வந்து ஊட்டச்சத்து உள்ளதாக வந்து மாற்றும் போது தான் நம்ம செடிகளை வந்து மேலே உள்ள செடிகள் வந்து வளர்ச்சியை பார்க்க முடியும். அந்த மாதிரி வகையில் தான் நான் இப்போ அதை ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சூப்பராக வருது பாருங்க. இந்த செடி வந்து லெமன் செடியை வந்து நான் இந்த மாதிரி இப்போ ரெடி புதுசாக வந்து இந்த செடிக்கு மட்டுமே தனியாக ஒரு கவனம் கொடுத்து நான் சத்துக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு கொடுக்க கொடுக்க அந்த ரிசல்ட்டும் தெரியுது. இங்கே பாருங்கள், துளிர்லாம் சூப்பராக வருது. அடுத்து நம்ம சத்துக்கள்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம். அப்புறம் வந்து நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய இந்த பூக்களை வந்து இப்போ சாமந்தி பூலாம் வந்து அதிகமாக நீங்கள் இந்த மாதிரி போடும்போது நம்ம மாவு பூச்சி வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுது. நான் ஃபுல்லாக கட்டுப்படுதுன்னு சொல்ல மாட்டேன். ஓரளவுக்கு நம்ம கண்டினியூவாக போட்டுக்கிட்டு இருந்தோம்னா அந்த மாவு பூச்சி தொல்லையும் வந்து இருக்க மாட்டேங்குது. இந்த இதுக்கு வந்து எறும்புகள்லாம் அதிகமாக வரல, மாவு பூச்சும் வராமல் இருக்கிறதுனால இந்த பூக்களை, காஞ்ச பூக்களை வந்து இந்த மாதிரி நீங்கள் தொட்டியில் போட்டு விடுங்க. இதுவுமே நம்மளுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. வெளியிலையும் போட வேண்டியதில்லை, தூக்கி நம்ம தோட்டத்திலே இந்த செடிங்களுக்கு இதை உரமாகவும் மாற்றிடலாம். சூப்பராக ஒரு பூ சாமிக்கு வச்ச பூவை வந்து ஒரு வெளியிலையும் போடாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயே அதை வந்து உரமாக மாற்றிடலாம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, நான் விதைச்சி விட்டுருந்தேன் சிகப்பு முளைக்கீரை சூப்பராக வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிலே தானாக விழுந்து முளைஞ்சிருக்கிற இந்த தர்பூசணியை பாருங்கள், செமையாக வருது. இப்போ இதை எடுக்கிறதா இதை எடுக்கிறதான்னு எனக்கு தெரியல. இதுவும் நல்லா இருக்குது. ஆனால் கீரை வந்து நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படும் இல்லைங்களா, அதனால கீரை எடுத்துருவோம். இதை அப்படியே அந்த தொட்டிலே விட்டுறலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கேன். சூப்பராக வருதுங்க. அதுக்கு அடுத்து நம்ம தோட்டத்தில் ட்ராகன் ஃப்ரூட் வந்து வந்திருக்குன்றத வீடியோவில் சொல்லியிருந்தேன் போன வீடியோவில். இப்போ அந்த பழத்தினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நம்ம ட்ராகன் ஃப்ரூட் வந்து சைஸ் வந்து ஓரளவுக்கு தான் பெருசாக இருக்குது. நான் இன்னும் கூட சைஸ் பெருசாக ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தேன், வரல, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் கலர் வந்து நல்லாவே மாறி வந்துருச்சு. அதுதான் பாருங்க, வாங்க பாருங்க, சூப்பராக வந்து கலர் மாற ஆரம்பிச்சிருச்சுங்க பார்த்தீங்களா? ஆனால் என்னென்னா ரொம்ப சைஸ் வந்து சின்னதாக இருக்குங்க. இன்னும் கூட கொஞ்சம் பெருசாக வந்திருக்கலான்னு தோணுது.
ஆனால் அந்த அளவுக்கு சைஸ் இல்லை. ஆனால் பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து நம்மளுக்கு இதுலேருந்து ஒரு பழத்தை பார்க்குறதே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. சைஸ் கம்மியாக இருந்தால் பரவாயில்ல. அடுத்த வாட்டி நம்ம பழம் வரும்போது இன்னும் கொஞ்சம் சத்துக்கள்லாம் அதிகமாக கொடுத்து இந்த சைஸை வந்து பெருசாக மாற்றிடலாம். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இன்னும் ஒரு 3 நாளில் நம்ம இந்த பழத்தை வந்து எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக கலர் மாறி வருது. பழம் வந்து ஒரு 3 நாளில் அறுவடை பண்ண போகிறோம். சரிங்க, நம்ம இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நம்ம செடி, அதாவது காய்க்காமல் பூக்காமல் இருக்கிற செடிக்கு எப்படி நம்ம சத்துக்கள் கொடுத்தா வரும்ன்றதை இந்த லெமன் செடிக்கு பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்குமே இந்த விஷயங்கள்லாம் தெரிய வரும். அவங்க செடியும் வந்து சூப்பராக பராமரிப்பாங்க. மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.